Krishna. Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டு ஸ்டைல் படி முருங்கைக்கீரை தாங்க சமைச்சிருக்கேன். அங்கே பாருங்கள், நம்ம போட்டிருக்க கீரைலாம் நல்லாவே துளுத்து வருது. முருங்கைக்கீரை தாங்க சமைச்சிருக்கேன். இந்த வீடியோ வந்து மாமா இருக்கும்போது எடுத்த வீடியோ தான். அதனால் நேற்று ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, மாமா ஊருக்கு போயிட்டாங்கன்னு சொன்னீங்களே, இந்த வீடியோவில் இருக்காங்களேன்னு. அதுவுமே மாமா இருக்கும்போது எடுத்து வச்ச வீடியோ தான். இதுவுமே மாமா இருக்கும்போது எடுத்து வச்ச வீடியோ தான் நான் இப்போ அப்லோட் பண்ணுறேன். வாங்க, நான் முருங்கைக்கீரை எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். என் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டை எனக்கு மேலும் மேலும் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் இருக்கிறது எல்லாத்தையுமே இணைக்கிடு, கொஞ்சம் மட்டும் விடு. இன்னொன்று இருக்குது, அதையும் இணைக்கிடு. பசங்களாம் ஸ்கூலுக்கு போகிறாங்க பாருங்க. ஹே பலாரகையான தட்டையாக இருந்துச்சு. ஏ கொண்டு போய் கொடுத்துட்டு போ பைத்தியக்காரா. எவ்வளோ கீரை பாருங்க, பறிச்சுட்டு வந்துட்டேன். எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒன்றுதில் கூட பூச்சி அந்த மாதிரி எதுவுமே இல்லை, பழுத்து போய் எதுவுமே இல்லை, நல்லா இருக்குது. இதுக்கு தான் இன்றைக்கி நான் பொரியல் பண்ண போகிறேன் தமிழ்நாட்டு ஸ்டைலில். ஃப்ரெண்ட்ஸ், வேர்க்கடலை வறுக்கிறதுக்காக வேர் வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அது எனக்கு காலைல டிஃபனுக்காக. ம் இது நல்லா வறுத்துடலாம். இது பச்சை வேர்க்கடலை. இதை நல்லா வறுத்ததுக்கப்புறம் இதை பவுட்ரு பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப பவுட்ரு பண்ணக்கூடாது, லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வெங்கா வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் பூண்டு பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நான் இதை வறுத்துட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். கீரை வந்து ஃபஸ்ட்டு லைட்டாக வேக வச்சுக்கணுங்க. லைட்டாக உப்பு தண்ணி தெளித்து நல்லா வேக வச்சுக்கணும். ஏன்னா கீரை வந்து பித்தம் இது, அதனால் கீரை வந்து பித்தங்க. அதனால் வந்து முன்னாடியே கொஞ்சம் வந்து சில பேருக்கு ஒத்துக்கலைனா லூஸ் மோஷன் ஆகும். அதுக்காக வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு தண்ணி தெளித்து மொதல் வந்து நல்லா பெரட்டி எடுத்துக்கணும். நல்லா பெரட்டி எடுத்ததுக்கப்புறம் என்னென்ன செய்கிறோம் அப்படின்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, வெங்காயம், பச்சை மிளகா, மாமா வந்து பூண்டு இடிக்கிறாங்க. வேர்க்கடலை தோல் எடு எடுத்துட்டு அதையுமே லைட்டாக ஒன்றும் பாதியமாக பவுட்ரு பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வேர்க்கடலை வந்து பவுட்ரு பண்ணியாச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கீரையை வந்து நல்லா நம்ம வதக்கியாச்சு. இந்த பக்கம் வந்து கடாய் வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றுறத பார்க்கலாம்.
எண்ணெய் ஊற்றியாச்சு. இது போட்டுடலாம். கடுகு, சோம்பு, ஜீரகம் எல்லாமே இருக்குது அதில். கொஞ்சம் பேக்ரவுண்டில் வந்து பேச்சு சவுண்டு கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு ரொம்ப மாமா வந்து பூண்டை இடிச்சிட்டாரு. இப்படி இடிக்கவே கூடாது, சும்மா தட்டிக்கணும் ஒன்றும் பாதியமாக. அவருக்கு தெரியாததுனால மொத்தமாக மசிச்சிட்டாரு. இப்போ வந்து நான் ஆல்ரெடி கீரைக்கு வந்து உப்பு போட்டிருக்கேன். இதுலேயும் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இது வதங்கிறதுக்காக மட்டும்தான் உப்பு சேர்க்க போகிறோம். நல்லா வதங்கிட்டோம். இது நம்ம வீடியோ வேறு எடுக்கணும். இதுலேயுமே நல்லா வதங்கணுங்க இந்த கீரை. இன்னும் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீரை நல்லா வெந்துடுச்சு. நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலையே தூவிடலாம். போட்டாச்சுங்க.
நல்லா வந்து இது கொஞ்சம் வேகட்டுங்க. நல்ல வாசனை வருதுல்ல? கட் பண்ண இங்கே பார்த்தீங்களா, சூப்பராக ஆயிடுச்சு கீரை. சூப்பர். வேர்க்கடலை போட்டு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இதை மூடிடலாம். எல்லாருமே கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஹரியோடைய ட்ரெஸ்ஸை பார்த்தீங்களா? மமுனு கௌசல்யா ட்ரெஸ்ஸை பாருங்கள். அம்மா கிளம்பிட்டாங்க. இதோட ஹைலைட்டாக இப்போ ஒருத்தவங்க வருவாங்க பாருங்கள், அவங்க தான் செம்ம கலக்கலாக இருப்பாங்க. வேறு லெவலு. உள்ளே இருக்காங்க, வருவாங்க பாருங்கள். இங்கே வந்து ஒன்றா இருக்காங்க. அப்பா எங்க? அப்பா வந்து அங்கே இருக்காரு பாருங்க. மேடம் வந்து வளையல் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டைம் ஆயிடுச்சுல்ல, அதான். இருங்க ஒரு நிமிஷம், வளையல் போட்டு முடிச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். பேக் சைட் இங்கே பாருங்கள், அண்ணியோடைய ஃபுல் வியூ பார்த்தீங்களா? எப்படி இருக்காங்க மேடம்? ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க அண்ணி வந்து தப் பப்புனுடைய ஸ்கூலுக்கு இன்றைக்கி ப்ரோக்ராம் இருக்குது. அதனால் அண்ணியோடைய ப்ளவுஸ் வந்து பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. பேக் சைடில் பார்க்குறீங்களா
Wow, beautiful.
எப்படி இருக்குது பாருங்கள் பேக். நல்லா இருக்குங்களா? ஆ சூப்பர். Okay bye.
Bye bye, bro.
இப்போ இவங்கெல்லாம் எங்கே கிளம்பியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அக்கா வந்து பப்புனுடைய ஸ்கூலுக்கு கிளம்பி போகிறாங்க. அண்ணா, அம்மா, அப்பா, ஹரி, கௌசல்யா எல்லாருமே எங்கே போகிறாங்கன்னா, எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு. நாத்தனார் பையனுக்கு குழந்தைக்கு மொட்டை அடித்தாங்களா, இன்றைக்கி அதுக்கு வந்து ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க. அதனால் அங்கே போகிறாங்க அவங்கெல்லாம் கிளம்பி. நான் மட்டும்தாங்க வீட்டில் இருக்கேன். நான் வீட்டில் இருந்து என்னென்ன வேலைலாம் செஞ்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாட்டுக்கு தண்ணி காட்டினது, அந்த வேலை இந்த வேலைன்னு எல்லாமே செஞ்சுட்டு கடைசி வரைக்கும் தூங்காமல் இருந்தேன். இந்த வீடியோ வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. அதனால தான் மாமா இருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையிலே எல்லோரும் கிளம்பிட்டாங்க. ஒரு ஒம்பது மணியை போல் எல்லாருமே வீட்டை விட்டு கிளம்பிட்டாங்க. நான் மட்டும்தான் வீட்டில் இருந்தேன். மாமா வந்து திங்கக்கிழமை தான் ஊருக்கு போனாங்க.
முருங்கைக்கீரையும் பார்த்தீங்கன்னா அதுக்கு அதுக்கு முன்னாடி மாமா எடுத்து கொடுத்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்கீரை சம் பொரியல் பண்ணது வந்து பார்த்தீங்களா, யாருமே இல்லை. மாமா வந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, எல்லாருமே இப்படி போய் அப்படி போய் போ வருவாங்க அப்படின்னு. அப்படின்னா வந்து என்னென்னா, அக்காவை கூப்பிட்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு அம்மாவும் அண்ணனும் வந்து அங்கே வந்துடுவாங்க, தங்கச்சி வீட்டுக்கு வந்துடுவாங்க அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஹரி ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குங்களாங்க. இந்த ட்ரெஸ்ஸு வந்து என் அம்மா எடுத்து கொடுத்தது. மாமா வந்து துளசி செடியாண்ட சாமி கும்பிட்றாங்க பாரு. எப்போவுமே நம்ம வீட்டிலேருந்து கிளம்புனாங்கன்னா அண்ணா, அம்மா, அண்ணி, நான் எல்லாருமே சாமி கும்பிட்டு தான் இங்கேருந்து துளசி செடியாண்ட கும்பிட்டு தான் கிளம்புவோம். இதில் என்ன ஒரு கூத்துனா, போகிற அவசரத்தில் முருங்கைக்காயும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு எடுத்த ட்ரெஸ்ஸையும் வீட்டிலேயே வச்சுட்டாங்கங்க. வச்சுட்டு போயிட்டாங்க மாமா மறந்துட்டு. போயிட்டு மணி ஒரு பதினொன்றரை மணிக்கா ரிட்டன் வந்து அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போனாங்க. கிட்டத்தட்ட அவங்க வீடு வந்து அவ்வளோ தூரம், பாலேஸ்வரியும் தாண்டி தான் போனோம் அவங்க வீடு. ஆனால் என்ன பண்ணுறது, போயிட்டு திரும்ப வந்தாங்க. மறந்துட்டு போனதுனால எனக்குமே தெரியல, நானுமே பார்க்கல அதை. இங்கே பாருங்கள், மாமா வந்து கயிறு வச்சு கட்டிட்டு போவாங்க. இவ்வளோதான் இவ்வளோதாங்க, எல்லாருமே போயிட்டாங்க. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், அடுப்பில் சாப்பாடு சமைச்சிட்டு இருக்கேன். அக்கா நைட்டுக்கு தான் வருவாங்க. மாமா, அம்மா, அப் அண்ணா எல்லாருமே நாலு நாலு மணி அஞ்சு மணி ஆகிடும் வர்றதுக்கு, அவங்க வர்றதுக்கு. நான் மட்டும்தான் வீட்டில் இருக்கேன். குக்கரில் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேயே மாமா வந்து எனக்காக கால் கிலோ மட்டன் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. அந்த மட்டனை தான் நான் சமைச்சிட்டு இருக்கேன். இன்றைக்கி நான் மட்டும்தான் இருக்கேன். இன்றைக்கி நான் மட்டும்தான் செய்யணும். அங்கே தெரியுதுங்களா, எல்லோரும் காலையில் சாப்பிட்டு போட்டு போன பாத்திரம் எல்லாமே அப்படி அப்படியே இருக்குது. சமையல் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா போய் மிஷினில் தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி வச்சிடலாம். ஒரேடியாக நானும் மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு பாத்திரத்தை தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் படுத்துடலாம். கவர்மெண்ட்லேருந்து வந்து இந்த டைனேஜுக்கு இது தரேன்னு சொல்லியிருக்காங்க. அது பன்னெண்டு டு ஒரு மணிக்குள்ளே தருவாங்க. நம்ம தூங்கிட்டோன்னா அப்புறம் வந்து நம்மளால் பார்த்து வாங்க முடியாதுன்றதுக்காக சமையலெல்லாம் செஞ்சுக்கிட்டே நம்ம உட்காந்துக்கிட்டு இருந்தோன்னா கரெக்டாக அதுவும் வந்துடும். வாங்கி வச்சுட்டு மாடுக்கு தண்ணியெல்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் போய் படுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க அடுப்பில் சாப்பாடு வச்சுட்டு க கேஸில் வந்து கோ குழம்ப ரெடி பண்ணி வச்சுட்டு வந்து நான் வெளியே உட்காந்திட்டு சுடு தண்ணி ஜீரக தண்ணி போட்டு குடிச்சிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். காலையில் என்ன சாப்பிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் என்ன சாப்பிட்டேன் நான், ஒரு ஆப்பிள், ஒரு மாதுளம்பழம், இது ரெண்டு தான் சாப்பிட்டேனே நான். ஏன்னா டயட்டில் இருக்கிறதுனால வந்து வேறு எதுவும் சாப்பிடல. கம கமன்னு மட்டன் வாசனை வருது. இன்றைக்கி செம்மையாக சாப்பிட போகிறேன். முடிஞ்சதுன்னா நான் சாப்பிடும்போது உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். ஓகேங்களா? சமைச்சு முடிச்சுட்டு காமிக்கிறேன் சாப்பிடும்போது பார்க்கலாம். ஏன் வீடியோ பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஏதாவது தப்பு இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் டைம் மாற்றிக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.